சகாயர். பாஸ்டர் பேர் தேவ சகாயம். ஆமாம், அவர் நமக்கு சகாயம் செய்கிற தேவ. ஆமாம். யோபின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம். யோபின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம். அதில் கீழே இருக்கிற நீதின்னு இருக்கு, அதிலிருந்து வாசிக்கலாம். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென், ஹல்லேலூயா. அதில் போட்டிருக்குது, நீங்கள் ஜெபம் பண்ணுவ, அவரை நோக்கி பார்ப்ப, கம்பீரமாக பார்ப்ப, அவர் உன் மேலே பிரியமாகி உன் மேலே என்ன செய்வார்னா நீதியின் பலனை. ஆமென். நீதியின் பலனை உன் மேலே என்ன செய்வார்? கொடுப்பார். அப்படியே கையை உயர்த்தி, என்கிட்ட என் நீதியெல்லாம் அழுக்கான கந்தை, ஆனாலும் என்கிட்ட ஏதாவது ஒரு நீதி இருக்கும், அந்த நீதியின்படி என்னை நடத்த வல்லவராக இருக்கிறார். ஏதோ ஒரு நீதியை என்கிட்ட வச்சிருப்பார், நடத்திக்கிட்டு இருப்பார். ஆண்டவர் நல்லவர். அந்த நீதியின் பலனை எனக்கு நமக்கு எல்லாருக்கும் தேவன் இந்த 9வது மாதம் கொடுப்பார். நிச்சயம் பார்ப்பீங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. நடுறாங்க, பிரயாசப்படுறாங்க, உழுகுறாங்க. எத்தனை மூட்டை வரும்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, எப்படியும் ஒரு 50 45 மூட்டை வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்ன வரமாட்டேங்குது, 45 வரமாட்டேங்குது. கடைசியாக கேட்டால் 28ன்னு தான் சொல்கிறாங்க, ரொம்ப வரலைன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஒரு காரியம்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, நான் நீதியின் உங்களுக்கு பலனை கொடுப்பார். எது நீதி? எது நீதி? நான் காலையில் ஆண்டவரை தேடுகிறது நீதி, சாயந்தரம் அவர் சமூகத்தில் நன்றி செலுத்துகிறது, நான் அவர் எனக்கு கொடுத்துருக்கிற வேதத்தை நான் பார்க்கிறது நீதி. என்னோட பேசுங்கப்பான்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது நீதி. என் உழைப்பில் நான் கத்தற்கண்டு நான் செலுத்துகிறேன் பார்த்தீங்களா, செலுத்தி ஊழியத்தை தாங்கும்படியாக என்னை ஒரு மனுஷனாய் தேவன் சபையில் ஏற்படுத்தினாரே, அதுக்காக அது நீதி. ஹல்லேலூயா. நான் சின்ன காரியமோ பெரிய காரியமோ நான் செய்கிறேன், ஒரு வேலை செய்கிறேன், சபையில் நான் வேலை செய்கிறேன், நீதி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், ஹல்லேலூயா. ஆமாம், ஆண்டவருக்காக நான் செயல்படுகிறேன், கொடுக்குறேன், ட்ரக்ஸ் கொடுக்குறேன். அப்போ இதெல்லாம் நீதி. வீட்டுக்காரம்மா பார்க்குறது நீதி, அது நீதின்னு சொல்ல முடியாது, அது கடமை. கடமை வேற, நீதி வேற. இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுகிறது நமக்கு ஏற்ற. ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறேன், அது ஒரு நீதி. இன்னைக்கு நான் அந்த எத்தனையோ வரல, இன்னைக்கு நான் ஜெபத்துக்கு வந்து இந்த தேசத்துக்காக நான் ஜெபிக்கிறேன், அது நீதி. ஹல்லேலூயா. இந்த நீதியின் பலனை எனக்கு தேவன் நிச்சயமாக கொடுப்பார். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுமா? அந்த காலத்தில் ரேஷன் கிட்டக்க போகும்போது சொல்லிடுவான், மண்ணெண்ணெய் இல்லைன்னு சொல்லிடுவான். கிட்ட.
இப்போ தான் வீடு வீடாக கூவி கூவி விற்கிறாங்க. என்ன அது சிலிண்டரு. அப்போ ஒரு வண்டி வரும் அந்த மரத்தடிக்கிட்ட, பார்த்தா துருவமே எங்கே தான் இருப்பாங்க. ஆமாம், அம்பட்டு பேர் தலையில் புழுதினா அள்ளி போட்டு உள்ளே போய் வெளியெல்லாம் வர்ற வண்டி அதை கடை கிட்டக்கு போய் சீட்டு கொடுத்துருவான். ஆனால் என்ன கொடுக்க மாட்டான்? சிலிண்டர் கொடுக்க மாட்டான். சரி நீங்கள் நாளைக்கு வந்து நாங்கள் வருவோம் தான். என்னங்கடா டேய் சீட்டு வாங்கிட்டோம்னா. ஆனால் என் ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுப்பார். இல்லையா? நான் பயப்படுறேன், ஆண்டவருக்கு பயப்படுறேன். நீதி. எனக்கு ஒருத்தன் போகிறோம் கர்த்தருக்கு சோதனை. அன்னைக்கு கூட யாரோ சொன்னாங்க, எனக்கு உங்கள் காசு கூட கொடுத்துட்டா கொடுத்துருங்க அப்படின்னு. கொடுத்துருங்க, அது நீதி. நான் பயப்படுறேன். எனக்கு இவங்க பேசுகிறாங்க, நானும் திருப்பி பேச முடியும். நான் பேச மாட்டேங்கிறேன், அமைதலாக இருக்கேன். கர்த்தருக்கு நான் ஒரு நீதி. ஹல்லேலூயா. அப்போ என்னன்னா நல்லா புரிந்து கொள்ளுங்க, என் வாழ்க்கையில் எதுக்கு நான் நீங்கள் நினைக்கலாம் எனக்கு அதில் கிடைக்கல இதில் கிடைக்கல. கர்த்தருக்கு சோதரம். எது நீதியோ அதை தேவன் உங்களுக்கு பலனை கொடுக்காம இருக்கவே மாட்டார். நான் ஊண்டி பிழைக்கிற காரியங்களுக்கு கூட பலன் இல்லாமல் போயிடும். கர்த்தருக்கு சோத்திரம். நான் ஒரு இடத்துல நடப்பேன், கர்த்தருக்கு சோத்திர காரியங்கள், அதுக்கு பலன் இல்லாமல் போயிடும். ஆனால் நீதியில் இருக்கிற பலன் இருக்குது பார்த்தீங்களா, அது நிச்சயமாகவே கிடைக்கும். ஆமென். நான் கர்த்தருக்காக ஒரு ஏழைக்கு கொடுக்குறோம், அது நீதி. கர்த்தருக்கு சோத்திரம். ஒரு ஊழியருக்கு அங்கே வெளியே இருக்கிற நம்ம கொடுக்குறோம், கர்த்தருக்கு சோத்திரம். நம்மளுடைய சபையிலேருந்து திரட்டி அந்த பணத்தை அங்கே கொடுக்குறோம், 2-3 பேருக்கு அனுப்புகிறோம், அந்த ஊழியங்களை தாங்குறோம். கர்த்தருக்கு சோத்திரம். நம்ம பெரிய வசதி என்பதற்காக அல்ல, அந்த ஊழியத்தையும் நம்ம நேசிக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ எதெல்லாம் நீதி, நிறையா நீதி. கர்த்தருக்கு சோத்திரம். தகப்பனை தாயை கனம் பண்ணுகிறது நீதி, அடுத்தவங்களை மதிக்கிறது நீதி. இதெல்லாம் எங்கேருந்து வருது? வேதத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ இந்த நீதியினுடைய பலனை எனக்கு தேவன் இந்த மாதம் நிச்சயம் கொடுப்பார். இந்த 8 மாதம் நான் விதைச்ச விதை இருக்குது பார்த்தீங்களா, அது நிச்சயமாக முளைக்கும். ஹல்லேலூயா. தேவன் அதை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் தான் அவர் சொன்னார், நீதியின் பலனை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ நான் உங்களுக்கு நிறையா சொல்லியிருக்கிறேன், எல்லாமே நீதி தான். நான் 1 மணி நேரம் ஜெபிக்கிறேன், தேவசமத்தில் காத்திருக்கிறேன். ஐயோ இன்னைக்கு நான் ஜெபிக்காமல் போயிட்டேனே, நான் வேத வாசிக்காமல் போயிட்டேனே, ஐயோ இன்னைக்கு நீதி செய்யாமல் போயிட்டேனே, தேவன்கிட்ட இருந்து நான் அதை பெற்றுக்கொள்ளாமல், இது எல்லாம் நீதி நீதி. இந்த நீதி எல்லாம் தேவன் பார்க்கிறவராக இருக்கிறார். இந்த 9வது மாதம் உங்களுக்கு நீதியின் பலனை நிச்சயம் கொடுப்பார். ஆமென், அல்லேலூயா. அதுக்கு தான் ஆண்டவர் சொன்னார், யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 14வது வசனம். அவர் சொன்னார், என்ன சொன்னார்? இயேசு சொன்னார், வாசிங்க,
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும்.
என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன். இந்த மாசம் நீதியின் பலனை வர்த்திக்க செய்கிற கர்த்தர், உங்க நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்கிறவர் தேவன். என் கண்ணீரோடு நான் பண்ணின விதைச்ச விதை இருக்கு பார்த்தீங்களா? தேவ சமூகத்தில் வந்து எத்தனை பேர் நீங்கள் 3 மணி ஜெபத்தில் ஜெபிச்சிருப்பீங்க? ஆராதனையில் வந்து நீங்கள் எத்தனை பேர் ஜெபிச்சிருப்பீங்க?
அப்படியே ஆண்டவர் சமூகத்துக்கு வந்திருப்பீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ சிஸ்டர் அங்கே இருக்கிறாங்க, கள்ளக்குறிச்சியிலேருந்து ஆட்டோ பிடிச்சி இங்கே வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி அவனுக்கு ஆட்டோக்காரருக்கு ஒரு 300 ரூபா கொடுக்கணும். அந்த 300 ரூபா பெருசு இல்லை, தேவனை தேடுகிறது நீதி. ஒரு வார்த்தை எனக்கு கிடைக்குமா, என்னை ஆண்டவர் எனக்கு நடந்த. அப்போது நல்லா புரிந்து கொள்ளுங்க, நான் எல்லாத்தையும் விட்டு இன்னைக்கு அவன் சொல்கிறான், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கொடுப்பீங்கன்னு கேட்டார் பேதுரு. அல்லையா? நிறைய கேட்டாங்க, எல்லாம் விட்டுட்டு வந்தோமே. அப்போ இந்த நேரத்தில் நான் தேவ சமூகத்தில் இருக்கிறேன், அது நீதியின் கணக்கில் எழுதப்படுகிறது. ஆமென். இந்த தேசத்துக்காக இந்த ஊரில் இவங்க இந்த ஊருக்காரங்க, இந்த ஊரா இந்த இவங்க தலைவர்கள்லாம் நமக்கு என்ன பணம் கொடுத்தாங்களா? சபை நிறையா தேவை இருக்கிறதே, மைக்கு தேவை இருக்குது, ஜென்ரேட்டர் வாங்க வேண்டிய தேவை இருக்குது, திருப்பி இப்படி நிறையா காரியங்கள் நம்ம சபையில் இருக்குது. இந்த தலைவர்கள்லாம் சேர்ந்து நம்ம கொடுத்தாங்களா? இல்லை. எனக்கு என்னென்னா அவர் சொல்லியிருக்கிறார், இவங்களுக்காக ஜெபம் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். ஆமென், ஹல்லேலூயா. அவங்க அதான் சொன்னேன்ல, கையில், விரல்ல, காலில், வீட்டில், நெத்தியில், காரில், சைக்கிளில், வண்டியில், கண்ட கொண்டு கடப்படா கடப்படா தொங்கிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்குலாம் என்னென்னா இதுதான் அவங்கள பாதுகாக்குதுன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அது தெரியல, மேலே ஒருத்தர் பாதுகாக்கிறாரு. ஹல்லேலூயா. அவருக்கு பேர் ஜீவனுள்ள தேவன். ஹல்லேலூயா. அந்த ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ளுகிறதற்காக நான் இன்னைக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. அதை ஆண்டவர் பார்த்தார். அது யோபின் வாழ்க்கையில் ரெட்டத்தனியாக கர்த்தர் கையில் கொடுத்தார். ஆமென். அப்போ என்னுடைய ஆண்டவர் சொன்னார், அந்த நீதியின் பலன் என்ன கேட்கிறார் சொல்றாரு. நான் ஃபர்ஸ்ட் சொல்றாரு, நீங்க என் நாமத்தினால எதை கேட்டாலும் நான் செய்வேன். ஆமென். செய்யாமல் இருக்க மாட்டார். என்னைக்கு செய்யணுமோ எப்போ செய்யணுமோ அந்த நாட்களை நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். செய்யாமல் என்ன செய்ய மாட்டார், இருக்க மாட்டார். நிச்சயம் செய்வன் செய்கிறவர். ஃபஸ்ட்டு செய்கிறது அவர் நாமத்தினால எனக்கு அவர் மகிமைப்படுகிறபடி நான் கேட்கும் பொழுது அவர் அதில் போட்டுக்கு 4 4 14 4 14 எதை கேட்டாலும் செய்வேன்றார் ஆண்டவர். ஆமென். இந்த வீட்டை கூட்டி வச்சிருமா, சோறு மட்டும் என்ன செஞ்சிருமா, வடிச்சு வச்சிருமா? என்னால் செய்ய முடியாது, என்னால் முடியாது. அதுக்கு தான் ஹாஸ்டல் இப்போ. அப்படியா? ஆமாம், என்னால் முடியாது, நான் செய்ய மாட்டேன். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் செய்கிறேன். அல்லையா? என் பிள்ளையே நான் செய்கிறேன், நான் செய்கிறேன். The Christ Healings Prize. வாசிங்க, சங்கீதம் 4:3 வாசிக்கலாம். சங்கீதம் 4:3.
பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று
நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் சொன்னா கேட்பார். அங்க சொல்றாரு, நீ கேளு உனக்கு நான் செய்வேன்றார். நீ கேளு, நான் உனக்கு செய்வேன். உனக்கு என்ன எப்பயுமேங்க உங்களுக்கு ஒரு காரியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போய் ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க அந்த காரியத்தை ஃபஸ்ட்டு. ஆமே. இந்த மாதம் 1ஆம் தேதி கர்த்தருக்கு சோத்திரம், ஆண்டவரே அதை கட்டணும், இது கொடுக்கணும், இதை செய்யணும். நீங்கள் ஸ்பீடாக சொல்கிறீங்களோ, மெதுவாக சொல்கிறீங்களோ, அழுது சொல்கிறீங்களோ, என்னென்ன சொல்ல வேண்டியதெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடுங்க. அப்படி தானே போட்டிருக்குது. நீங்கள் ஒன்றுக்கும் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு என்ன செஞ்சிருங்க, அவர் செய்வார். எல்லாராலையும் சொல்லுங்க. எதெல்லாம் உங்களுக்கு செய்யவோ, எது நீதியோ அதெல்லாம் உங்களுக்கு தேவன் செய்து கொடுப்பார். என் பிள்ளைக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்வார்? பிள்ளைக்கு செய்யாமல் யாருக்கு செய்வார்? ஆண்டவர் நிச்சயம் செய்வார். எப்போ செய்கிறாருன்னா, இதுதான் இந்த வாக்குத்தத்தம். ஆனால் அதை மாற்றிட்டேன். என்னை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கொலோசியரின் புஸ்தகம் நான் எழுதலை, ஆனால் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இது, இந்த வார்த்தை தான். இதை சரி, இது வேறு மாதிரி ஆயிடுச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 3ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிங்க. கொலோசியர் 3:23.
நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதினாலே,
நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நம்ம இங்கே வாசித்தோம், நீதியின் பலனை கொடுக்கிறவர் ஆண்டவர். நீங்கள் கர்த்தராகிய
கிறிஸ்துவை சேவிக்கிறதினாலே
அவரை ஏற்றுக்கொண்டு அவரின் வழி நடக்கிற சேவிக்கிறதுனாலே அதுக்குன்னு ஒரு சுதந்திரம் வச்சிருக்கிறாருங்க.
சுதந்திரமாகிய பலனை.
நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டீங்க பார்த்தீங்களா? என்ன உங்களை ஏற்றுக்கொண்டவர்கள் அத்தனை பேர்களுக்கு என்ன அதிகாரத்தை கொடுத்தார்? பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை கொடுத்தார். அப்போ பிள்ளைக்கு ஒரு சுதந்திரம் உண்டு. அவன் கேட்டான்னா அப்பா கொடுப்பார். ஆமென், ஹல்லேலூயா. The skies heart heart. எங்கள் வீட்டில் சண்டை நடக்கும். எங்கள் அண்ணன் சொல்லுவார், அவர் நீ இப்போ கேட்டு அப்பா தருவார், இப்போ பாரு நான் வாங்கி காமிக்கிறேன் பாரு, இப்போ நான் வாங்கி காமிக்கிறேன், நீ வாங்கிருப்பா போனார். நான் லேசாக ஒரு அழுகையை போட்டேன்னே எங்கள் அப்பா கொடுத்துருவார். அவர் கண்டுபிடிச்சிருவார். இவன் அழுதானா ஒரு காரியம் என்ன செய்யாது, அப்படி கொடுப்பார். எனக்கு உருப்பிடாது. இவன் அழுதானா என்ன போகிற காரியம் என்ன செய்யாது, உருப்பிடாது. கால் எட்டு இதை கண்டுபிடிச்சவன் நான். அதனால நம்ம அழுதோம்னா அவருக்கு தருவாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்போது நல்லா புரிந்து கொள்ளுங்க, சுதந்திரத்தை கொடுத்தார், நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்தார். அவரை சேவிக்கிறதுனாலே, அவரை நான் ஆராதிக்கிறதுனாலே எனக்கு என்ன கொடுத்தார்? கர்த்தர் சுதந்திர பலனை கர்த்தரால பெறுவீர்கள். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இந்த அறிவு எனக்கு வேண்டும். அதனால உங்களுக்கு ஒரு பாடம் வரலையா? அனைவரும் எனக்கு இந்த பாடம் வரல, எனக்கு நல்லா சிம்பிளாக சொல்லிட்டு போ, நல்லா புரியுற மாதிரி கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுப்பார். நீங்கள் இப்போ ஒரு வேலை, ஐயோ இன்னைக்கு போகிறோம், ஆஃபீஸுக்கு போகிறோம், ஆஃபீஸுக்காரங்க இருக்கிறீங்க, ஐயோ இன்னைக்கு அவன் ஒரு அரை மணி நேரம், ஐயோ ஆண்டவரே கர்த்தருக்கு சோத்திர ஆண்டவரே, எதை பார்த்தாலும் குத்தணும் ஆண்டவரே, என்ன செஞ்சாலும் அதில் ஒரு ஏதாச்சும் ஒன்று கண்டுபிடிச்சிடும் ஆண்டவரே, அவன் வாயை கட்டுங்கள் ஆண்டவரே அப்படி ஐயா அவர் வாயை கட்டு, அவருக்கு மத்தியில் ஆண்டவரே கிருபை செய்யுங்க. அன்னைக்கு அவங்களுக்கு டீ வாங்கி கொடுத்து உங்களை அனுப்பிச்சி விடுவான். எல்லாரும் சொல்லுவான், நெசமா அந்த ஆள் டீ வாங்கி கொடுத்தாரு. நான் எங்கள் அப்பாட்ட சொல்லியிருக்கிறேன், எங்கள் அப்பா பார்த்துக்குவாரு. அல்லேலூயா. எந்த காரியத்திலும் உங்கள் கூட இருந்து நடத்துகிற தேவன். என்ன பலன்? நீதியின் பலன். எது பலன்? நீதியின் பலன், சுதந்திரமாகிய பலன். நான் அப்பாவை சேவிக்கிறேன். நான் அப்பாட்ட எல்லாத்தையுமே அவர் என்ன விரும்புகிறாருன்னா, நீங்க எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்றார். நீ என்ன காரியமா இருந்தாலும் நீ முயற்சி பண்ணாத, கலெக்டர்கிட்ட போய் என்ன செய்யாத, கலெக்டர்கிட்ட சொல்லாத, நீ என்னைய பாரு. கர்த்தர் சொல்றா, அவனை உண்டாக்குனவனே நான் தான். எல்லாராலையும் சொல்லுமா, அவனுக்கு அந்த அந்தஸ்தை கொடுத்தவனே நான் தான். இந்த உலகத்தை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் நான். என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. நைட்டில் எந்திரிக்கிறீங்க, ஒரு மாதிரியா இருக்குது, எந்த இடம் வலிக்குது அந்த இடம் கை வைங்க, அப்பா எனக்கு தூக்கம் வருது, வலிக்குது, இப்போ சுகமாக்குங்க, நான் உடனே சுகமாக்குவார். என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்பீர்கள் அதை உங்களுக்கு நான் என்ன செய்வேன்? செய்வேன். தருவேன்றது வேற, செய்கிறாராம், செய்கிறாராம். இங்கே போட்டிருக்குது, சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை நிச்சயம் அந்த 9வது மாசம் பெற்றுக்குவீங்க. நீதியின் பலனும் கிடைக்கும், சுதந்திரத்தின் பலனும் கிடைக்கும். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ அந்த பலன்ல ஃபர்ஸ்ட் அவர் எனக்கு செய்வார், விசுவாசிங்க. ரெண்டாவது, என் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அப்படி நீங்கள் ஒரு ஜெபம் பண்ணுவோம், வருதா வரலையா, நாலா பக்கமாக எடுத்து போடுவோம், நாலா பக்கமும் ஒரு அப்ளிகேஷனை போடுவோம், அப்படிதானே? ஏதாச்சும் அப்படி இல்லைங்க. உங்கள் அப்பா உண்மையுள்ள தெய்வம், அல்லேலூயா. அவர் உடனே கேட்டு உங்களுக்கு உடனே பதில் கொடுக்கிற தேவன். அப்போ அவர் கேட்பார். கேட்டு என்ன செய்கிறார் தெரியுமா? 34ஆம் சங்கீதம் 17ஆவது வசனத்தை வாசிங்களேன். அவர் கேட்கிறாருன்னு சொன்னார்ல, கேட்டு என்ன செய்கிறாருன்னு பார்க்கணும்.
நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு,
ஆமா, நீதி உள்ள தேவன், நீதிக்கு பலன் கொடுக்கிற தேவன். அப்போ நீ எனக்கு ஒரு நீதிமான் ஒரு பட்டத்தை கொடுத்துருக்கிறார். நான் அவரை சேவிக்கிறதுனாலே, நான் அவரை ஆராதிக்கிறதுனாலே எனக்கு ஒரு பட்டத்தை கொடுத்துருக்காரு, பட்டப்பேர் கொடுத்துருக்கிறார். ஸ்கூலில் படிக்கிற நமக்கு எல்லாருக்கும் என்ன இருக்கும்? பட்டப்பேர் இருக்கும், அப்படிதானே? அசுக்கு இருக்கா? இருக்கும். அதெல்லாம் இல்லாமலாம் இருக்கு. அந்த பொம்பளை அங்கே கேட்டது அது என்ன இல்லாமல் இருக்கும். அவங்க அம்மாவே சொல்ல போகிறா இப்போ. அந்த சோதரம் உனக்கு இருக்குல்ல, சலமைக்கு இருக்கா? இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு நமக்கு ஒரு பட்டப்பேர் இருக்குது. என்ன அது? நீதிமான். அல்லேலூயா. இவன் கூப்பிட்டா அவர் கேட்பார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுமா? நீதிமான் கூப்பிட்டா பொழுது
கர்த்தர் கேட்டு
கத்த வேற யாருக்கு பிசாசு கேட்டு வேற மாதிரி நடத்துருவான். அது அப்படியே அவர் தான் கேட்பார். கத்தர் கேட்டு
அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார்.
இதாங்க ஆண்டவர் நீதியின் பலன். அல்லேலூயா. நீதியின் பலன்ல ஃபர்ஸ்ட் செய்கிறார், கேட்கிறார். கேட்கிறது மாத்திரமல்ல, எந்த உபத்திரவத்திலையும் அகப்பட்டவர்களை தேவன் விடுதலை ஆக்குகிறவனா இருக்கிறார். நீ எந்த சூழ்நிலை போய் சிக்கி கொண்டுட்டாலும் பரவாயில்ல, அங்கேருந்து பூ போல எடுத்த சில நூலில் சிக்கிறோம். சில பொறுமை பத்தாது. சிலவங்களுக்கு தான் அந்த பொறுமை இருக்கும். சிலவங்க நானாக இருந்தால் அத்து போட்டு தூக்கி போட்டு போயிடுவேன், எடுக்க முடியாது. ஆனால் நீ எந்த இடத்துல இருந்தாலும் உன்னை பொறுமையாக உள்ளேருந்து வெளியே கொண்டு வந்துடுவார் ஆண்டவர். எந்த வியாதியில் இருந்தாலும் உன்னை அப்படியே பொறுமையாக வெளியே கொண்டு வந்துடுவார் ஆண்டவர். ஆமென். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதெல்லாம் போட்டுக்குது, அதை போட்டு எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்குகிற தேவன். எந்த உபத்திரவத்துக்கும் தேவன் நீங்களா. அவ இந்த மாதம் கேப் செய்வார். ஆமென். நீதியின் பலனை கொடுப்பார். என் ஜெபத்துக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். ஆமென். ஹல்லேலூயா. வீடு கட்டிட்டு இருக்கிறீங்களே, உங்கள் வீட்டில் சாயந்தரம் போய் அந்த வீட்டுக்கு மேலே கையை வச்சு ஆண்டவர் இதை கட்டி முடிக்க ஃபுல் உதவி செய்யுங்க. ஜோசப் கட்டி முடிச்சாச்சா? டைல்ஸ் போட்டாச்சா?
போடணும். போடும்போது அதில் கால் வச்சு அப்படியே ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே இந்த இடத்துல பூரா இயேசு நாமத்தினால என்ன போடணும், டைல்ஸ் போடணும் ஆண்டவர் உங்கள் நாமத்தினால. ஆண்டு சொல்கிறார், செஞ்சு கொடுத்துருவார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுவாங்க. தேவ நல்லவர். ஆண்டவரே இந்த புக் எடுக்கிறோம், ஆண்டவரே 10th நான் சின்னச்சேரம் போகிறேன், எனக்கு இது படிக்கணும் ஆண்டவரே, இந்த இங்கிலீஷ் மேக்ஸ் வரல ஆண்டவரே, ஆண்டவரே இதுக்குள்ளெல்லாம் வச்சு இப்படிலாம் செய்ய வேண்டாம், எனக்கு அப்படியே ஜெபம் பண்ணுங்க ஆண்டவரே, ஆண்டவரே இதை வெளிப்படுத்தி கொடுங்க. வெளிப்படுத்தி கொடுப்பார் ஆண்டவர். ஆமென், ஹல்லேலூயா. சில வசனங்கள் புரியாது, கண்டுபிடிக்க முடியாது. நிறைய புக் எடுத்து பார்த்தா கூட இவங்க வேற மாதிரி, நமக்கு ஏற்ற மாதிரி அதில் நம்ம சொல்கிற மாதிரி இருக்காது. அதான் காலையிலேயே சொன்னேனே, அங்கே போகக்கூடாதுன்னு அவங்க எடுக்கிறாங்க, ஆனால் அங்கே போனான்னு நம்ம எடுத்துருக்குறோம். ஹல்லேலூயா. அப்போ என்னன்னா உபத்திரவத்தில் நீங்கள் ஆக்குகிறார். வாசிங்க நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 17வது வசனம், 8:17. மனப்பாடமாக சொல்லலாம் இந்த வசனம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், என்னை என்ன செய்வார்கள்? இவரை பார்க்கலாமா, பார்க்க முடியாதா? எப்படி பார்க்கலாம்? காட்சியா பார்க்கலாமா, அசிரியா பார்க்கலாமா, சத்தமா பார்க்கலாமா, ஸ்கிரீன் துணி மட்டும் ஆடுமா, எப்படி? அவன் சொல்றான், எப்படி இருந்தாலும் எனக்கு தூக்கம் வருன்றான் சீமோன். ஆமா, நல்லா புரிஞ்சுக்கலுங்க. என்னை தேடுகிறவர்கள் என்னை என்ன செய்வார்கள்? கண்டடைவார்கள் என்று சொன்னா அதுக்கு நல்ல பதில் என்னன்னா பதில் கொடுப்பேன்னு அர்த்தம். எல்லாரும் சொல்லுமா, என்னை நீ தேடுனேன்னா எதுக்கு நான் இப்போ சும்மா போய் நான் யாராச்சும் தேடுவேனா? ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் நான் அவரை தேடுவேன். அப்போ அந்த பதில் எனக்கு கிடைக்கணும். அப்போ நான் காலையில் தேடுறேன், அவர் எனக்கு நிச்சயம் பதில் தருவார். ஆமென். என்னை கண்டடைவீர்கள் அப்படின்னா நிச்சயமா என்கிட்ட இருந்து உங்களுக்கு பதில் வரும். ஆமென். நீ எந்த காரியத்துக்கு ஜெபிக்கிறியோ, த கன்ஸ்ட்ரக்ட் ஃபில், அதுக்கு நான் என்ன கொடுக்கிறவனா இருக்கிறேன்? பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இதெல்லாம் எதுல லிஸ்ட்ல வருது? நீதியின் பலனை கொடுக்கிறவர். இது பதில் கொடுக்கிறார் என் தேவன். ஹல்லேலூயா. நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேன், அவர் பதிலே தரலன்னா அதுக்கு நீதி இல்லை. நான் ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் 10க்கு 1 2 10 தருவார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் எல்லாருக்கும் மனப்பாடமா தெரியும். 10 கீழே இருக்குது. என் நீதியின் வலது கரத்தில் உன்னை தாங்குவேன். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுமா? நீங்க வாசிக்கிற முன்னாடி நான் சொல்லிட்டேன், நேரம் இல்லை, அப்படிதானே? என்ன போட்டிருக்குது? என் வலது கரத்தினால உங்களை நான் என்ன செய்கிறேன்? தாங்குவேன், தாங்குவேன். நீதி, உங்கள்கிட்ட நீதி இருக்குதா? அந்த நிச்சயம் பலன் கர்த்தர் தருவார். நீங்க பண்ற ஜெபம் நீதி. அப்பாட்ட நீங்க மனுஷங்கிட்ட போய் அழுகிறது வேற, ஆனா ஆண்டவர்ட்ட அழுகிறது வேற. நிச்சயம் பலன் கொடுப்பார். ஆமே, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏன் அழுகிறேன்னு கேட்பாங்க, யாரை தேடுகிறாய் என்பதை அவர் தான் கேட்பார். இல்லையா? அவன் கேட்டான், ஏன் அழுகிறேன்னு கேட்டான் தூதன். ஆனால் ஆண்டவர் கேட்கிறார், யாரை தேடுகிற? எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அதுக்கு தான் சொன்னேன், என்னை கண்டடைவார்கள் என்று சொன்னா பதில் தருவேன்றது அர்த்தம். அல்லேலூயா. நான் அதிகாலையில் பண்ணுகிற ஜெபத்துக்கு கர்த்தர் நிச்சயம் என்ன கொடுப்பார்? பதில் தருவார். இந்த வசனத்தில் போட்டிருக்குது, என்ன போட்டிருக்குதுன்னா, நீதிமொழிகளின் புஸ்தகம் 40:10.
நீ பயப்படாதே, என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்.
கீழே இருக்குது, கடைசியில் இருக்குது. என் கரத்தில் உன்னை தாங்குவேன். அல்லேலூயா, ஆமே. என் கால் கல்லில் இடராதபடி என்னை பாதுகாக்கிற தேவன். என்னை அவர் சொல்றாரு, நீதியோடு என் உன்னை தாங்குவேன், தாங்குவேன். அல்லேலூயா. நீங்கள் பண்ணுற ஜெபம் நீதியாக இருக்கும்னா, நீங்கள் வேண்டுதல் பண்ணுறது நீதியாக இருக்குமா, நீங்கள் செய்கிற காரியங்களாக நீதியாக இருக்கும்னா, கர்த்தர் உன்னை நிச்சயமாக தாங்குவார். அல்லேலூயா. அந்த தாங்கிறதுக்கு ரெண்டு காரியத்தை சொல்கிறேன். அந்த ரெண்டையும் சேர்த்து ஒருத்தனுக்கு கொடுத்தார். அதையும் சொல்லி நான் முடிக்கிற நேரம் இல்லை. நீதிமொழிகள் 12:2 வாசிங்க. 12:2
நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான்.
நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தரிடத்தில் என்ன பெறுவான்? யார் பெறுவா? இல்ல, நம்ம அதை விட்டோமே, நான் அதை சொல்லலையே. கர்த்தரிடத்தில் நீதியின் பலன் கொடுக்கும் பொழுது தயையும் சேர்த்து கொடுப்பார் ஆண்டவர். அல்லேலூயா. உங்களுக்கு கர்த்தர் என்ன கொடுக்குறாரு? நீதியின் பலனை கொடுக்குறாருல. அந்த பலத்துல மொத காரியம் எது அப்படின்னா தயை பெறுவான். அவரிடத்துல தயை பெறுவான். அவன் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அவன் வேண்டுறது கேட்கிறானோ இல்லையா, அவன் நினைக்கிறதெல்லாம் கர்த்தர் நடத்துவார். இன்டாக்ஸ் ப்ராஸ். அடுத்தது ஆதியாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கும், கிருபை கிடைக்கும், கிருபை கிடைக்கும், கிருபை கிடைக்கும். இது ரெண்டும் தனித்தனியா இருக்குது. அந்த இடத்துல போட்டிருக்குது தயை பெறுவான். யாரு பெறுவா? நீதியின் பலன்ல கிடைக்கிறது தயை. நீதியின் பலன்ல கிடைக்கிறது கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைக்கும். இது ரெண்டும் ஒருத்தன் வாங்கினா பாருங்க. இந்த ரெண்டையும் ஒருத்தன் வாங்கினா. முடிக்கிறேன், வாசிங்க. ஆதியாகம புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 21.
கர்த்தரோ யோசேப்போட இருந்து
கர்த்தரோ யோசேப்போட இருந்தார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இந்த 8 மாசமும் கர்த்தர் உங்களோட இருந்திருக்கிறார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. சீமோ, நீ ஆட்டோவில் போகும்போது பஸ்ஸில் போகும்போதெல்லாம் தூங்கிக்கிட்டே இருந்தியா, உன்னை கர்த்தர் காத்தார். பார்த்தீங்களா? யோசேப்போட கர்த்தர் இருந்து,
அவன் மேல் கிருபை வைத்து
நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அங்கே கிருபை தனியாக பார்த்தோம், தயை பார்த்தோம். இங்கே ரெண்டு அட்ட டயத்தில் இவனுக்கு இருக்குது பாருங்க. அவன் மேலே கிருபை வைத்து
சிறைச்சாலை தலைவனுடைய தயவு கிடைக்கும்படி செய்தார்.
அவனுக்கு நீ இவங்க சொல்லுவாங்க, இந்தாங்க நீங்கள் போய் இந்த விசிட்டிங் கார்டை கொடுங்க, அப்புறம் பாருங்கண்ணா. அவன் அது வரைக்கும் நல்லா தானே மட்டும் பேசிக்கிட்டே இருந்திருப்பான். இதை கொடுத்த உடனே தான் மேட்ரே மாறி போச்சு. அவர் மேலே இருக்கிற கோபத்தை அவனுக்கே தெரியாமல் நம்மகிட்ட என்ன செஞ்சுட்டேன், அதை என் பேரை சொன்னியா, நல்லா தான் உங்கள் பேரை சொன்னவனை தான் என்ன செஞ்சான், ரொம்ப வெறி கொண்டு மாதிரி எழுப்புனான். <clears throat> சரி ரைட்டு. அப்போ என்னன்னா அதில் போட்டுருக்குது, சிறைச்சாலையுடைய தயவு நான் ரெண்டாவது ஹாஸ்டலில் படிச்சிருந்தேன். அப்போ எங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடு ஒரு 22 வீடு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் என்னை ஹாஸ்டல், நான் இன்னொரு அண்ணன் ஹாஸ்டல் இருந்தேன். ரெண்டாவது படிக்கும்போது ஹாஸ்டலில் இருந்தேன். நீ 10வது தான் போய் ஹாஸ்டலில் படிக்கிற. ரெண்டாவது எங்கள் அப்பா நேராக வருவார். ஆமாம், சாப்பாடு கூட கூப்பிட்டு போவார். அந்த அந்த குக்கு இருக்கார் பார்த்தீங்களா, வாரத்தில் மட்டன் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொடுப்பாங்க. கர்த்தருக்கு சோதரம். அவங்ககிட்ட போய் எங்கள் அப்பா அப்படியே பேக் எடுத்து ஒரு 20 ரூபா 50 ரூபா அப்படி கொடு. ஏன்னா எனக்கு என்ன வைக்கணும், அந்த கறியில் எனக்கு என்ன கிடைக்கணும்? தயை கிடைக்கும்படியா. ஆமே. சட்னி சாம்பார்லாம் எனக்கு என்ன கிடைக்கணும்? தயவு கிடைக்கும். இட்லி ஒரு இட்லி கூட போட்டு போவாங்க. ஏன்னா உனக்கு மட்டும் கூட போடுறாங்கன்னு அங்கே மேட்ரு. ஆமேன், அல்லேலூயா. அப்போ அப்பா பாருங்க, என்னை சிறைக்கு அனுப்புனா கூட அந்த சிறையில் கூட அவனுக்கு ஒரு தயை கிடைக்கிறேன். அதான் அப்பா. அதான் என்ன பலன் அவனுக்கு? என்ன நீதி? அவன்கிட்ட இருந்து தள்ளிட்டு அங்கிருந்து ஓடிட்டான். அந்த நீதி அல்ல இல்லையா? தள்ளிட்டு ஓடிட்டான் நீதி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் ஆண்டவரே அந்த பாவி பயல்களாக சந்திங்க ஆண்டவரே, எங்கள் அண்ணன் தம்பி அம்பிட்டு காலை உடைங்க ஆண்டவரே அப்படிலாம் ஒரு நாள் கூட ஜெபம் பண்ணதான் இல்லை. அவன் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டான், எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டான். ஆமென், அல்லேலூயா. இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் எந்த உதவியும் செய்யுங்க, மேலான பலனில் நீதி கிடைக்கும் எல்லாமே. அல்லேலூயா. அப்போ தயை அங்கே தனியாக இருந்துச்சு, கிருபை தனியாக இருந்துச்சு. இது ரெண்டும் இவனுக்கு ஒர்க் அவுட் ஆகுது பாருங்க. ஆமென். காரணம் என்னன்னா இவன்கிட்ட நீதி இருந்துச்சு. என்ன நீதி இருந்துச்சு? அப்பாவுக்கு உண்மையாக இருந்தான், அப்பாட்ட உண்மையாக இருந்தான். ஆமென். இவன் போத்திபார் வீட்டில் உண்மையாக இருந்தான். அவன் அவனை எனக்கு பண்ணும் பொழுது அவன் தள்ளி விட்டுட்டு அந்த வஸ்திரத்தை விட்டுட்டு அவன் என்ன செஞ்சிட்டான்? ஓடிட்டான். இந்த நீதி உலகத்துக்கு தெரியல. இந்த நீதி அவனுக்கு சிறைச்சாலையில் தண்டனை கிடைச்சிச்சு. ஆனால் கர்த்தர்னால அவனுக்கு நீதி கிடைக்குது, அங்கே கிடைக்குது. ஆண்டவர் அவன் கூட இருக்கிறாரு, அவன் மேலே கிருபை வைக்கிறாரு, சிறைச்சாலவனுடைய தயவு கிடைக்கும்படி வைக்கிறார். ஆமென். நீங்கள் எங்கே போனாலும் சரி, அந்த வேலை ஸ்தலத்தில் இருக்கிறவங்க தயவு உங்களுக்கு கிடைக்க கர்த்தர் உதவி செய்வார். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? ஆமென், ஹல்லேலூயா. எல்லாரும் because he வை உன் ஜெபத்துக்கு பதில் கிடைக்க போகுது, உன் கண்ணீருக்கு பதில் கிடைக்க போகுது, உன் குமுறுதலுக்கு பதில் கிடைக்க போகுது. The descent is a God in the name of உங்க பதில் கிடைக்க போகுது. And drilling to the power இயேசுவின் நாமத்தினாலே. அன்பான தேவ பிள்ளையே, தேவ மனுஷனே, வேதம் சொல்லுகிறது, நீதியின் பலனை உனக்கு நான் கொடுப்பேன். அல்லேலூயா. நான் பெற்றுக்குவேன்னு சொல்லுங்க. அப்பா நான் பெற்றுக்குவேன்ப்பா. யோபு நோவா மேல கிருபை இருந்துச்சு, அவங்க மேல நல்லவன் மேல தயை இருந்துச்சு. இந்த ரெண்டையும் உனக்கு ஸ்பெஷலாக கொடுத்தார் ஆண்டவரே.
இந்த மாதம் நீ கேளு, அப்பா செய்வார். உன் ஜெபம் கேட்கப்படும், உனக்கு தயை கிடைக்கும், உன்னை தாங்குவார், உன் உபத்திரவத்துக்கெல்லாம் நீங்களாக்குவார், உன் மேலே கிருபை வைப்பார், உனக்கு தயை கிடைக்கும். நீ யாருக்கு பயப்படுறியோ அவங்க வாயிலிருந்து உனக்கு தயை கிடைக்கும்படியா செய்வார். இனி யாருக்கு பயப்படுறியோ அவங்க மூலமா இருந்து கர்த்தர் எந்த காரியத்துக்கு பயப்படுறியோ அந்த காரியத்துல தேவன் தயை செய்வார். எல்லாரும் கைத்தட்டி, எல்லாரும் கைத்தட்டி. ஆமேன், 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 ஆமேன். ஓ ஹல்லேலூயா, ஆமேன் ஆண்டவரே, ஆமேன். நன்றி ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஆமேன், ஆமேன். சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறை குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறை குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. எதிரிகள் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறார்.
எதிரிகள் முன்
விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். எல்லாரும் சொல்லுமா, என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். பயப்படாதே, பயப்படாதே. உன் மேல தேவன் தயவு வச்சிருக்கிறார். தேவன் உன் மேல கிருபை வச்சிருக்கிறார். நீ கேட்டேன்னா கிடைக்கும், நீ கேட்டேன்னா கிடைக்கும். உன் உபத்திரவத்துக்கெல்லாம் உன்னை நீங்களாக்குவார். பயப்படாத. இன்க்ளாக்ட் his praise. நன்றி ஆண்டவரே. எல்லாரும் கையை கூப்பி சொல்லுங்க, இந்த 8 மாதம் நான் ஜெபிச்சதுக்கு பலன் இல்லைன்னு நினைச்சேன். நான் விட்ட கண்ணீருக்கு பலன் இல்லையோன்னு நினைச்சேன். நான் செஞ்ச ஊழியத்துக்கு பலன் இல்லையோன்னு நான் நினைச்சேன். நான் செஞ்ச உதவிக்கெல்லாம், நான் கர்த்தருக்காக செஞ்சதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையோன்னு நினைச்சேன். இன்னைக்கு நீங்கள் பேசுனதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். மகளே, மகனே, நீ செஞ்ச நீதியின் பலனை நான் உனக்கு கொடுப்பேன்.
உன் நீதியின் பலனை கொடுப்பேன். நிறைய பேர் உலகத்தில் சொல்லுவான், அவங்க அப்பா செஞ்ச இரக்கம், அவங்க அப்பா செஞ்ச புண்ணியம் தான் அந்த பிள்ளைகளுக்குன்னு சொல்லுவாங்க உலகத்தில். ஆனால் எனக்கு it's time to healing sprays. என் நீதியின் பலனையே எனக்கு கொடுப்பார் ஆண்டவர். அல்ல இல்லையா? என் ஜெபம் நீதி, என் கண்ணீர் நீதி, என் ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டுகிறேனே நீதி, என் கர்த்தருக்காக நான் செலுத்துறேன் பார்த்தீங்களா, என் வருமானத்தில் செலுத்துறேன் பார்த்தீங்களா, காணிக்கை செலுத்துறேன் பார்த்தீங்களா, எந்த ஒரு காரியத்துக்கும் மனம் கொகுனாமல் நான் அதில் உண்படுகிறேன் பார்த்தீங்களா, அந்த நீதி, அந்த நீதியின் பலனை இந்த மாதம் நீ பெற்றுக்குவ. அதில் தயை இருக்குது, கிருபை இருக்குது, கர்த்தர் செய்வார், உபத்திரவத்துக்கு நீங்களாக்குவார், உன் விண்ணப்பம் கேட்கப்படும், உன் ஜெபம் கேட்கப்படும். எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இந்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமா.